விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவதற்காக இந்த வருட இறுதியில் இலங்கை அணி தென்னாப்பிரிக்காவுக்கு செல்ல உள்ளது. தென்னாப்பிரிக்காவில் 2019 முதல் தடவையாக டெஸ்ட் தொடரிலே முழுமையான 2-0 என்ற வெற்றியை பெற்றது இலங்கை அணி என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். திமுத் கருணாரத்ன தான் அப்போது இலங்கை அணியின் தலைவராக செயற்பட்டிருந்தார். அப்போது சிறப்பாக அணியை வழிநடத்தியிருந்தமையும் கவனிக்க வேண்டும். மேலும் இந்த தொடர் ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடராகவும் அமைந்திருக்கிறது. இலங்கைக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி டர்பனில் நவம்பர் 27ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் 1ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி போர்ட் எலிசபெத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த போட்டி டிசம்பர் 5ஆம் தேதி தொடக்கம் 9ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. 2019ஆம் ஆண்டு டர்பனில் ஒரு விக்கெட்டால் வெற்றி பெற்ற இலங்கை போர்ட் எலிசபெத் மைதானத்தில் 8 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இருந்தாலும் இலங்கை ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒரு ஆட்டமாக 2019ஆம் ஆண்டு இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக முதல் முறையாக 2-0 என்ற அடிப்படையிலேயே டெஸ்ட் தொடரை வென்றமை, அதிலும் குசல் ஜானித் பெரேராவினுடைய சிறப்பான துடுப்பாட்டம், இவை அனைத்தும் ரசிகர்களுக்கு மறக்காது. இலங்கை அங்கே செல்ல இருக்கிறது. இலங்கை இறுதியாக ஆடிய டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் அனைத்திலுமே நல்ல வெற்றிகளை பெற்றிருக்கிறது. சிறப்பான வெற்றிகளை பெற்றிருக்கின்றமை காரணமாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக மீண்டும் ஒரு வரலாற்று வெற்றியை தென்னாப்பிரிக்காவில் வைத்து படைக்க இலங்கை அணிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த ஆண்டு இடம்பெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட்டுக்கான இந்தியாவின் சகல போட்டிகளையும் பாகிஸ்தானின் லாகூரில் நடத்துவதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை முடிவெடுத்திருக்கிறது. இதில் ஒரு அங்கமாக நகல் அட்டவணை ஒன்றை தயாரித்து ICCக்கு அனுப்பி வைத்திருக்கிறது பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை. இந்திய பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே இடம்பெறுகின்ற அரசியல் குழப்ப நிலை, அதே நேரம் பாதுகாப்பு அச்சுறுத்தல், இது போன்ற பல விஷயங்கள் காரணமாக இந்தியா 17 வருடங்களாக பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடாமல் இருக்கிறது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவை பாகிஸ்தானுக்கு அழைக்கும் முயற்சியில் களமிறங்கி இருக்கிறது பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை. இது நடந்தால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் இந்தியா பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தொடர்ச்சியாக பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளை புறக்கணித்தே வருகிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு சென்று விளையாட வேண்டுமா இல்லையா என்பதை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை மாத்திரம் தீர்மானிக்க முடியாது. இந்தியாவினுடைய அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டும். காரணம் இருக்கிறது, பாதுகாப்பு பிரச்சினை இருப்பதன் காரணமாக தொடர்ச்சியாக பாகிஸ்தானிலே போட்டிகளில் விளையாடுவதை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையும் இந்திய அரசாங்கமும் மறுத்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், அண்மைய காலமாக பல நாடுகள் பாகிஸ்தானுக்கு சென்று விளையாடி வருகின்றன. இலங்கை, மேற்கிந்திய தீவுகள் உள்ளிட்ட பல நாடுகள் அங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்பதை வெளிப்படுத்தும் முகமாக பல போட்டிகள் அங்கே இடம்பெற்று முடிந்துவிட்டன. இருந்தாலும் இந்தியா தொடர்ச்சியாக அங்கே சென்று விளையாட மறுப்பு தெரிவிக்கிறது. அதில் ஒரு மாற்றம் வருமா? சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகள் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்கான சகல ஏற்பாடுகளையும் பாகிஸ்தான் செய்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு சென்று இந்தியா விளையாட மறுக்கும் பட்சத்தில் இனி இந்தியாவுக்கு வந்து எந்தவிதமான போட்டிகளிலும் விளையாட மாட்டோம் என பாகிஸ்தானும் அண்மையிலே அறிவித்திருந்தது. உலகக்கிண்ண போட்டிகளிலே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வந்து விளையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய ரசிகர்களும் பாகிஸ்தான் வீரர்களை அன்போடு வரவேற்றிருந்தார்கள். உலக அளவில் கிரிக்கெட் போட்டிகள் என்று வருகின்ற போது இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆடுகின்ற ஆட்டங்கள் ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று காணப்படுகிறது. லாகூரிலே இந்த போட்டிகள் நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன என்று கொஞ்சம் தேடி பார்த்தோம். அங்கே பாதுகாப்பு நடைமுறைகள் சிறப்பாக இருக்கிறதாம். ஏனைய நகரங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, குறிப்பாக கராச்சி, ராவல்பிண்டி ஆகிய நகரங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது லாகூரில் பாதுகாப்பு விஷயம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. வீரர்களுக்கான பாதுகாப்பு அங்கே முழுமையாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அதையும் கடந்து இந்திய ரசிகர்களும் அதே நேரம் இந்திய வீரர்களும் இலகுவாக வந்து போகக்கூடிய இடத்தில் அமைந்திருக்கிறது லாகூர் மைதானம். இதன் காரணமாக இரண்டு நாட்டு ரசிகர்களையும் பாதுகாக்கலாம், வீரர்களையும் பாதுகாக்கலாம். இதன் காரணமாக இந்தியா ஆடுகின்ற சகல ஆட்டங்களையும் லாகூரிலேயே நடத்துவதற்கு பாகிஸ்தான் முடிவெடுத்திருக்கிறது. இதை இந்தியா ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா, அல்லது ICC ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா, இப்படி பல கேள்விகள் வந்து போகிறது. பாகிஸ்தானில் மூன்று மைதானங்கள் மிகவும் பிரபலம் உலக அளவில். கராச்சி, ராவல்பிண்டி, லாகூர். இந்த மூன்று மைதானங்களிலும் தான் பாகிஸ்தான் பெரும்பாலான போட்டிகளை நடத்தி வருகிறது. சாம்பியன்ஸ் கிண்ணத்தினுடைய முக்கியமான சில போட்டிகள் இந்த மைதானங்களில் தான் இடம்பெறப் போகிறது. இந்தியாவினுடைய வருகைக்காக சில மாற்றங்களை, சில விஷயங்களை மாற்றி அமைக்கிறது பாகிஸ்தான். அதில் முதலாவது லாகூர் மைதானத்தில் இந்தியாவின் சகல போட்டிகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை. 2008ஆம் ஆண்டு ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கு பின்னர் இதுவரை இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்யவில்லை. சாம்பியன்ஸ் கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டியும் லாகூரிலே தான் இடம்பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முதல் கட்டமாக ICCக்கு இந்த நகல் அட்டவணையை வழங்கியிருக்கிறது. ICC அதை பார்த்துவிட்டு அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கும். இலங்கை ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஒரு விஷயம் இடம்பெறாமல் போயிருக்கிறது. ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் துபாய் நகரில் இடம்பெற்று வந்த கிராண்ட் பிரீ மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கையின் நதீஷா ராமநாயக்கவும் யுபுன் அபேகோனும் ஒலிம்பிக் அடைவு மட்டத்தை எட்ட தவறிவிட்டார்கள். இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலையான ஒரு விஷயமாக அமைந்தது. இதன் காரணமாக அவர்கள் இருவரும் ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றும் வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். இந்த முறை பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்டப் போட்டியில் பங்கு பெற்றிய நதிஷா ராமநாயக்க அந்த போட்டியை 54.01 செகண்ட்களில் ஓடி முடித்தார். இதன் மூலமாக அவருக்கு இரண்டாம் இடம் கிடைத்தது. ஆனால் ஒலிம்பிக் அடைவு மட்டமான 50.95 செகண்ட்களை அவர் நெருங்கவில்லை. இதன் காரணமாக அவருக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. அப்போட்டியை 53.41 செகண்ட்களில் நிறைவு செய்த ஸ்வீடனைச் சேர்ந்த லீசா லைலா முதலாம் இடத்தை பிடித்தார். இதேவேளை ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டியை 10.18 செகண்ட்களில் நிறைவு செய்த யுபுன் அபேகோன் மூன்றாம் இடத்தையே பெற்றார். ஒலிம்பிக் அடைவு மட்டமான 10.00 என்ற செகண்ட்களை அவரால் அடைய முடியாமல் போனது. இதன் காரணமாக யுபுன் அபேகோனும் வாய்ப்பை இழந்திருக்கிறார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இடம்பெற இருக்கிறது ஒலிம்பிக் போட்டிகள் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம்.